இஸ்ரேலுக்கு தொடர்ந்து ஆயுதங்களை அனுப்பி வருகிறோம், கூச்சமில்லாமல் கூறும் அமெரிக்கா. வரலாற்றில் இதுவரை இல்லாத அழிவுகளை காசா சந்தித்து வரும் நிலையில் தற்போதும் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அனுப்பி வருவதாக ஜோ பிடன் அரசு கூறியிருப்பது மனிதகுல அவமானமாக பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பென்டகன் இணை செய்தி தொடர்பு செயலாளர் சஃப்ரினா சிங், நூற்றி ஐம்பத்தி ஐந்து எம் எம் ரவுண்ட்ஸ் ஏவுகணைகள், வானில் இருந்து வீசப்படும் வெடிமருந்துகள், வான் பாதுகாப்பு அமைப்புகளை தொடர்ந்து இஸ்ரேலுக்கு அனுப்பி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவில் இருந்தும் பிற பகுதிகளில் உள்ள அமெரிக்க ராணுவ தளங்களில் இருந்தும் இஸ்ரேலுக்கு தொடர்ந்து ஆயுதங்கள் அனுப்பப்பட்டு வருவதாக அவர் கூறியுள்ளார். அமெரிக்காவின் அதிகப்படியான உதவியால் தான் இஸ்ரேல் இன்று வரை நின்று போராடி வருவதாக கூறப்படுகிறது. இஸ்ரேலின் கொடூர தாக்குதல் பொதுமக்களை குறிவைத்தே உள்ளது. பொதுமக்களை தாக்காமல் இருக்க வேண்டுமானால் ஹமாஸ் கைதிகளை விடுவிக்க வேண்டுமென நேரடியாகவே கூறி வருகிறது இஸ்ரேல். இதுவரை சுமார் பதினான்காயிரத்தி ஐநூறு பேர் கொல்லப்பட்டுவிட்டனர். சுமார் ஆறாயிரம் பேரின் உடல்கள் கூட கிடைக்கவில்லை. முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இன்னும் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆயுதங்களை அனுப்பி வருவது வேதனை. இஸ்ரேலில் தனது செல்வாக்கை முழுமையாக நெத்தன்யாகு இழந்துவிட்டார். இதே நிலைதான் அமெரிக்காவிலும் நிலவுகிறது. தனது சொந்த கட்சியின் இளம் வாக்காளர்கள், தேர்தல் யுக்தி வகுப்பாளர்கள் என பலரின் கணிசமான ஆதரவை இழந்துவிட்டார் ஜோ பிடன். அடுத்து வரும் தேர்தலில் அவர் மீண்டும் அதிபராவது நடக்காத ஒன்றாகியுள்ளது. காசா போர் தற்போதே இரண்டு நாட்டு முக்கிய புள்ளிகளின் அரசியல் வாழ்வை முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டது. போர் முடிந்த பிறகுதான் இன்னும் எத்தனை ஆட்சியாளர்கள் பதவியை இழக்க உள்ளார்கள் என்பது தெரியவரும்.